அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு இந்த வீடியோல என்னோட பாடி சுற்றளவு டேப் வச்சு அளந்து உங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் வந்து போட போறேங்க. வாங்க ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பாடி சுற்றளவு நம்ம எடுக்கலாங்க. பாடி சுற்றளவு எடுக்க போகும்போது இந்த ஹாம்கோல் இந்த ஹாம்கோல் இப்படி நெருக்கி எடுக்கக்கூடாதுங்க. அது மாதிரி இது அப்பர் செஸ்ட்னு சொல்லுவாங்க, இப்படியும் எடுக்கக்கூடாது. இந்த ஹாம்கோல்ல இருந்து ஒரு ஒரு இன்ச்சு டேப் இப்படி கொஞ்சமா கீழே இறக்கி அதே மாதிரி இங்க கொண்டு வந்து இப்படி எடுத்தோம்னா நம்ம ப்ளவுஸ் போடும் போது நம்ம எந்த ஒரு ஃபீல்ல போடுவோம், ரொம்ப டைட்டாவும் போட மாட்டோம், லூஸாவும் போட மாட்டோம். அந்த அளவுக்கு டேப்பை வந்து நீங்க கரெக்ஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களோட எக்ஸாக்ட் பாடி சுற்றளவு வந்து கிடைச்சிருங்க. எனக்கு வந்து முப்பத்தி ஆறு, இங்க பாருங்களேன் காமிக்கிறேன் பாருங்களேன், முப்பத்தி ஆறு அளவு என்னோட பாடி சுற்றளவு. இப்ப சில பேர்த்துக்கு முப்பத்தி அஞ்சுல வந்து அவங்க முப்பத்தி ஆறு கூட வச்சுக்கலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அரை இன்ச்சில் பெருசா டிஃப்ரெண்ட் வந்துடாது. அப்படி கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி அதை நான் வேர் பண்ணி இந்த வீடியோல நான் காமிக்கிறேங்க. இப்போ வாங்க ப்ளவுஸ் கட்டிங்க்கு போகலாம். இது வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி தைச்ச ப்ளவுஸுங்க. கையும் மேலே ஏறி இருக்கும், இடுப்பும் நல்லா மேலே ஏறி இருக்கும், அதே மாதிரி கழுத்தும் மேலே ஏறி இருக்குங்க. ஆனா இப்ப தைக்க போற ப்ளவுஸும் நல்லா ஆடல் பாடலா கையெல்லாம் கொஞ்சம் இறக்கமா வச்சு நம்ம சூப்பரா கட்டிங் போடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பத்தி ஆறு பாடி சுற்றளவுக்கு வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக பார்த்துடலாங்க. இது ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப புரியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து லைனிங்கை வந்து நீட்டாக அயன் பண்ணி நான் குறுக்கு வாக்கில் போட்டிருக்கேங்க. இது லைனிங் ப்ளவுஸுங்கிறனால கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து நான் வந்து விட்டுக்கிறேங்க. ஒரு இன்ச்சிலிருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் இந்த ஸ்கேலோட அளவு இருக்குங்க. என்னோட பின் உயரம் வந்து பதினாலு, பதினாலை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. பதினாலு இன்ச்சியை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் பதினாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இந்த ப்ளவுஸ் கட்டிங் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேங்க. ஸ்ட்ரைட் லைன் போட்டதுக்கப்புறம் நான் தையலுக்கு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் பார்த்தீங்களா, நான் ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுக்கிறேங்க. தாராளமாக அரை இன்ச்சு நான் பிடிப்பேன், அதனால அரை இன்ச்சு வந்து தையலுக்கு வந்து விட்டுக்கிறேங்க. என்னோட கழுத்தளவு வந்து மூன்றரை இன்ச்சிங்க. ஷோல்டர் அளவு வந்து ரெண்டரை இன்ச்சிங்க. அது இல்லாமல் தையலுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சிங்க மார்க் பண்ணிக்கிறேன். பின் கழுத்து உயரம், பின் கழுத்து உயரம் வந்து நான் தாராளமாக ஒரு ஒன்பதரை வச்சுக்கிறேங்க. இப்போ வந்து கோடு போட்டுக்கலாம். இந்த கட்டிங் வந்து ரொம்ப ஈஸி மெத்தடுங்க. நிறைய அளவு ப்ளவுஸ் சைஸ் வந்து முப்பத்தி ஆறு இன்ச்சில் தான் இருக்கும். நீங்கள் கழுத்தளவு மட்டும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கரெக்ஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த மெத்தடில் வந்து நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஹாம்கோலோட உயரம் பாக்ஸ் போடுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து நான் ஒரு ஆறு இன்ச்சு மார்க் பண்ணுறேங்க. நிறையா பேர் இப்படி ஹாம்கோல் உயரம் இந்த மெத்தட்லேயும் பழகியிருப்பாங்க. சில பேர் இடுப்பு பகுதியிலிருந்து இங்கே வச்சு ஒரு எட்டு இன்ச்சு வந்து மார்க் பண்ணுவாங்க. இங்கே ரெண்டு மெத்தட் இருக்குது. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து பின்பற்றலாங்க. இப்போ ஹாம்கோல் உயரத்துக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டேங்க. போட்டு பாக்ஸ் போட்டுக்கிறேங்க. இப்போ வந்து பாடி சுற்றளவு கண்டுபிடிக்கலாங்க. இப்போ பாடி சுற்றளவு வந்து முப்பத்தி ஆறாங்க. முப்பத்தி ஆறில் பாதி பாதி வந்து பதினெட்டு. அப்போ பதினெட்டில் வந்து இது லைனிங் ப்ளவுஸுங்கிறனால நான் ரெண்டு இன்ச்சு கூட்டிக்கிறேங்க. அப்போ வந்து இருபது வருது. இருபதுல பாதி பத்து. பத்து இன்ச்சு வந்து பின் சைடு வந்து பாடி சுற்றளவுக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். பத்து இன்ச்சு வருதுங்க. இப்போ அளவு ப்ளவுஸில் அளவு எடுத்தோம்னா அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாங்க. நம்ம இப்போ பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுறனால அதுலேருந்து ரெண்டு இன்ச்சு நம்ம கூட்டினாதாங்க நம்ம ப்ளவுஸ்க்கு வந்து லூஸ் கிடைக்கும். ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து தையலுக்கு வந்து நான் வந்து கோடு கிழிச்சுக்கிறேங்க. இப்போ ஹாம்கோல் வளைவு எடுத்துக்கலாங்க. ஒரு ஒன்னே கால் இன்ச்சுக்கு வந்து ஒரு டாட் வச்சுக்கிறேங்க. டாட் வச்சுட்டு ஹாம்கோல் ஸ்கேல் எடுத்து இப்போ வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாங்க. இந்த மெத்தட் ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் ஒரு டைம் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களே கட்டிங் போட்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பின் கழுத்து உயரத்துக்கும் வந்து நான் வளைவு எடுத்துக்கிறேங்க. இதில் ஒரு சின்ன திருத்தம் இருக்குங்க. நம்ம வந்து அடித்து திருப்புற மாதிரி இருந்தால் இதிலே வந்து கட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு கிராஸ் பீஸ் கொடுத்து திரு திருப்ப போகிறேங்க. கிராஸ் பீஸ் கொடுத்து திருப்புறனால நான் வந்து தாராளமாக அரை இன்ச்சுக்கு கம்மியாக வந்து கிராஸ் பீஸ் வந்து பிடிப்பேனாங்க. சில பேர் கால் இன்ச்சில் கூட பிடிப்பாங்க. நான் அப்புறம் இருந்தே அரை இன்ச்சில் பழகிட்டேங்க. அதனால உள்ள அடக்கி ஒரு ஹாஃப் இன்ச்சில் வந்து ஒரு கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதில் தாங்க நான் கட் பண்ண போகிறேன். இப்போ வாங்க நம்ம பேக் சைடு வந்து ரெடி ஆயிடுச்சு, கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. கழுத்து வந்து கட் பண்ணிக்கிறேங்க. கிராஸ் பீஸ் கொடுத்து திருப்புறனால ஒரு அரை இன்ச்சி வந்து உள்ளே தள்ளி கட் பண்ணிக்கிறேங்க. அப்போ வந்து நம்ம அடித்து கிராஸ் பீஸ் கொடுக்கும் போது கரெக்டாக நம்மளோட கழுத்தளவு வந்து சேர்ந்துருங்க. ஹாஃப் இன்ச்சில் வந்து அந்த குட்டி குட்டியாக டாட் வச்சேன் பார்த்தீங்களா, அதிலே கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பேக் பீஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ரெண்டாவது வந்து ஸ்லீவ் எடுத்துக்கலாங்க.
இந்த ரா எட்ஜஸ்லாம் இல்லைங்க, கரைப்பகுதி சேமாக இருக்கனால அப்படியே ஃபோல்டு பண்ணி வச்சுக்கிறேங்க. இது வந்து நம்ம லைனிங்கிறனால நம்ம வந்து அப்படியே அடித்து திருப்புவோம். அதனால வந்து ஒரு இன்ச்சி வந்து கை வந்து கீழே வந்து அடித்து திருப்புறதுக்கு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேங்க. ஸ்கேலில் வச்சு ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கிறேன். ஸ்லீவ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ அதை பார்த்துடலாம். என்னோட கை உயரம் வந்து ஆறுங்க. முப்பத்தி ஆறு பாடி சுற்றளவுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து ஆறு இன்ச்சு வைக்கலாங்க. கொஞ்சம் ஏஜ்டாக இருக்கவங்க ஒரு ஏழு இன்ச்சு வரைக்கும் கூட வச்சு போடுவாங்கங்க. ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேன். கையோட உயரம் வந்து ஆறு இன்ச்சுங்க. தையலுக்கு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி எனக்கு கை சுற்றளவும் வந்து ஆறு இன்ச்சுங்க. இது ரொம்ப டைட்டாகவும் இருக்காது, லூஸாகவும் இருக்காது. ப்ளவுஸ் போட்டால் ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் கிடைக்குங்க. அதனால ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ இங்கே கீழே ஆறு இன்ச்சியாங்க, மேலே வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு கூட்டி நம்ம ஏழரை இன்ச்சு வச்சோம்னா ஹாம்கோல் வளைவுக்கான அளவு வந்து ஈஸியாக கிடைச்சிருங்க. ரொம்ப ஈஸி தான், நம்ம போட்டு குழப்பிக்கிட்டெல்லாம் இருக்க வேண்டாம். அதே மாதிரி மேலே இருந்து கீழே வந்து கையோட சைடு உயரம் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து நம்ம மேலேருந்து ஒரு மூணு இல்லாட்டி ரெண்டரை அவங்களோட கை சைடு உயரத்தை பொறுத்து நம்ம மூ மார்க் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு மூணு இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். அதே மாதிரி தையலுக்கு வந்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு வந்து லைன் போட்டுக்கிறேங்க. இப்போ வந்து ஹாம்கோல் வளைவு மட்டும் நம்ம ஜாயின் பண்ணிட்டா முடிஞ்சிச்சுங்க. இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சிங்க டேப் வச்சு அளந்து எடுத்துக்கலாங்க. ரெண்டு இன்ச்சு வந்து ஒரு டாட் வச்சுட்டேனாங்க. இதில் வந்து அப்படியே கொண்டு வாங்க, அப்படியே லைட்டாக டிராயிங் பண்ணுங்க. அப்புறம் வந்து நம்ம அழுத்தி போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. கையோட ஷேப் வந்து ஈஸியாக வந்துருச்சு. இங்கே பாருங்களேன். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்போம். இது மாதிரி நீங்கள் எடுக்கும் போது ரொம்ப ஈஸியாக வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ கை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள். நம்ம லைனிங்கை இப்படி குறுக்கு வாக்கில் போடும் போது நமக்கு கை சைடு ஜாயின் எல்லாம் வராதுங்க. பாருங்களேன், ஒட்டு போடாமல் பிகினராக இருக்கனால நம்ம ஒட்டு போட்டு தைக்கிறனாலவே கொஞ்சம் டென்ஷன் ஆகும். இது மாதிரி நீட்டாக வந்து கட்டிங் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து அர்க்கட் பண்ணிக்கிறேங்க ஸ்லீவ் கிட்ட. இங்கே ஒரு அர்க்கட், அதே மாதிரி இங்கே ஒரு அர்க்கட், அதே மாதிரி இங்கே ஒரு அர்க்கட். பேக் பீஸில் இப்போ அர்க்கட் பண்ணிக்கலாங்க.
இந்த அர்க்கட் வந்து நான் முதல்ல பண்ணவே மாட்டேங்க. இது பண்ணுறதுனால என்ன இருக்க போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ நல்லா பழகினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அர்க்கட் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. நீங்களும் அந்த அர்க்கட் வந்து கையோட பண்ணிருங்க. உங்களுக்கு இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும்னா சொல்லுங்க. நான் வந்து இந்த கட்டிங் வீடியோக்கு அடுத்தது ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேங்க. இப்போ பேக் பீஸும் ரெடி ஆயிருச்சு, ஸ்லீவும் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து கிராஸில் போட்டு தாங்க தைக்க போகிறேன். கிராஸ் வந்து நல்ல முக்கோண ஷேப் இருக்க மாதிரி நல்லா கிராஸ் போட்டுக்கிறேங்க. இங்கே பாருங்களேன், இப்படி முக்கோண ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, கிராஸ் வந்து போட்டுக்கிட்டேங்க. இப்போ வந்து டிராயிங் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் வந்து வரைஞ்சிக்கிறேங்க. அப்புறம் இந்த ஹார்ம் கோல். உங்களுக்கு இந்த கட்டிங் வீடியோ புரிஞ்சிச்சான்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஹார்ம் கோலும் வரைஞ்சிக்கிறேங்க. ஹார்ம் கோல்லேருந்து இங்கே ஒரு ஹாஃப் இன்ச்சி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா போடணுங்க. ஏன்னா ஹார்ம் கோல் வந்து டாட் பிடிப்போம், அதுக்காண்டி அந்த ஹாஃப் இன்ச்சி வந்து எக்ஸ்ட்ராங்க. ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி முன்கழுத்து உயரம் அதுக்கும் வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கையோட போட்டுடலாங்க. அதுக்கப்புறம் முன்கழுத்து உயரத்தை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பேக் பீஸை எடுத்துக்கலாங்க. கோடு வந்து நல்லா ஸ்ட்ரெயிட் லைன் மாதிரி போட்டுக்கிறேங்க. அப்போ தான் வந்து நம்ம கரெக்டாக பர்ஃபெக்டாக வந்து நம்ம டவுட்டே இல்லாமல் நம்ம கட்டிங் பண்ண முடியும். இப்போ இதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு குடைவும் பார்த்தீங்களாங்க, அதையும் ட்ரா பண்ணிக்கிறேங்க. ஹாஃப் இன்ச்சி. இப்போ முன்கழுத்து உயரம் முன்கழுத்து உயரம் அரை இன்ச்சி வந்து தையலுக்கு போயிருமாங்க. அதில் இருந்து நான் வந்து ஒரு ஆறு இன்ச்சு முன்கழுத்து உயரம் வைக்கிறேங்க. பேசிக்காக எல்லாத்துக்குமே முன்கழுத்து உயரம் வந்து ஆறு இன்ச்சு தாங்க வரும். அதுக்கு மேலே இறக்கம் போட்டாலும் நல்லா இருக்காது. சிலர் உயரமாக இருந்தாங்கன்னா ஏழு இன்ச்சு வரைக்கும் போடுவாங்கங்க. நான் வந்து ஒரு ஆறு இன்ச்சு முன்கழுத்து உயரம் வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க.
பேக் பீஸில் கிராஸ் பீஸ் அடித்து திருப்புறதுக்கு ஏற்கனவே நம்ம ஆஃப் இன்ச்சு வந்து கட் பண்ணி தானேங்க உள்ளடக்கி தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து ஒரு மூணு இன்ச்சு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு நான் ஒரு கோடு போட்டுக்கிறேங்க.
இப்போ இந்த கழுத்துலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து நம்ம உள்ள அடக்கி தாங்க கட் பண்ணணும். அப்போ தான் கழுத்து வந்து அகண்டு போகாமல் லூஸ் கொடுக்காம இருக்குங்க. இங்கே சைடில் வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைக்கணும். இங்கிட்ட சைடில் வந்து அரை இன்ச்சு கம்மி பண்ணி கழுத்து வந்து நம்ம கட் பண்ணணுங்க.
இப்போ வந்து கழுத்தோட வளைவு வந்து வரைஞ்சிக்கிறேங்க. நான் நல்லா அந்த ரவுண்டு டீப்பாக வரணும்னா அப்படியே கையிலே வந்து இங்கே ஒரு கால் இன்ச்சுக்கு மட்டும் கேப்பு விட்டு அப்படியே ஒரு வளைவு கொண்டு வாங்களே, இது நல்லா வட்ட வடிவமாக அந்த கழுத்து வந்து நமக்கு திருப்பி கொடுக்குங்க. ஸ்கேல் வச்சு ஆர்ம்ஸ்கோல் ஸ்கேல் வச்சு போடும்போது அது கழுத்தை வந்து முன்னாடி வி மாதிரி போயிருங்க. இப்படி கையிலே நீங்கள் சும்மா அசால்ட்டாக இப்படி ட்ரா பண்ணுங்களே, நல்லா ரவுண்டு கழுத்து ஷேப் வந்து சூப்பராக கொடுக்குங்க. இப்போ அடுத்த முக்கியமான பகுதி, இங்கே ஷோல்டர்ல இருந்து ஒரு இன்ச்சி மார்க் பண்ணிட்டு டேப்பை இப்போ அப்படியே நேராக வச்சு பதிமூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. ஒரு சிஸ்டர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, பின் உயரம் பன்னெண்டரை வந்தால் முன் உயரம் பதிமூன்றரை வைக்கணுமா? அப்படி கணக்கு எடுத்துக்க கூடாது சிஸ்டர். சில பேர் ஷார்ட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பின் உயரம் பன்னெண்டரை இருந்துச்சுன்னா நீங்கள் பன்னெண்டரை அப்படியே வச்சிருங்க. இப்போ இந்த ப்ளவுஸோட பின் உயரம் வந்து பதினாலு, நான் பதிமூன்று வைக்கிறேங்க. ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்ல வந்து எதுக்கு பேக்ல இருந்து ஒரு அரை இன்ச்சி கம்மி பண்ணி அப்படியே வைக்கிறோம் நானுங்க. ஏன்னா இங்கே வந்து நம்ம டாட் பிடிப்போம், நமக்கு கப் ஷேப் வந்து வரணும், அதுக்காண்டி தாங்க. இப்போ பேக் சைடு நமக்கு ஸ்ட்ரெயிட் லைன் தான், முன்னாடி வந்து நமக்கு ஷேப் வருது பார்த்தீங்களா, அதுக்கு தான் வந்து அந்த பதிமூன்றரை இன்ச்சி நம்ம வச்சு அப்போ தான் கப் ஷேப்புக்கான லூஸ் கிடைக்குங்க. இப்போ வந்து சென்டர் டாட் வந்து நான் மார்க் பண்ணிட்டேனாங்க. இப்போ வந்து இந்த மூணையும் ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கிறேங்க. போட்டுக்கிட்டு கிராஸ் எடுக்கிறதுக்கு இங்கேருந்து ரெண்டு இன்ச்சி, அதே மாதிரி இங்கேருந்து ரெண்டு இன்ச்சி எடுக்கும் போது நமக்கு பட்டி வந்து நல்லா ஸ்ட்ரிப்பாக கிடைக்குங்க. இப்போ வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். சென்டர் டாட் வந்து இப்போ நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஃப்ரண்ட் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெரி வெரி சிம்பிளுங்க, ரொம்ப குழப்பிக்கலாம் வேண்டாம். நீங்கள் இந்த அளவு வச்சு நீங்கள் ஒரு நாள் தச்சு பாருங்க, அப்புறம் செட் ஆகிக்கும். அதுக்கப்புறம் கஸ்டமருக்கு நம்ம இதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாங்க. அந்த அரை இன்ச்சி வந்து நான் உள்ளே வந்து குடஞ்சி கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து பட்டி கட் பண்ணிக்கலாம். பட்டி பீஸ் வந்து பட்டி பீஸ் வந்து ரஃப்பாக எடுத்து வச்சுக்கலாங்க. பட்டியோட ஒரு அகலம் வந்து பத்து இன்ச்சு இருக்கணுங்க. ஒரு அரை இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை நம்ம கழிவில் கட் பண்ணிடலாங்க. பட்டியோட உயரம் வந்து ஒரு ஆறு இன்ச்சு இருக்கணுங்க. ஆறை வந்து இப்போ கட் பண்ணிக்கிறேன்.
மெயின் கிளாத்தில் வந்து இப்போ லைனிங்கை போட்டாச்சுங்க. இங்கே கரைப்பகுதி வரனால அது கைக்கு வச்சுட்டேங்க. இது பேக் பீஸு, இங்கே ஒரு பட்டி பீஸு, இங்கே ஒரு பட்டி பீஸு, இங்கே வந்து ஃப்ரண்ட் பீஸு. ஃப்ரண்ட் பீஸ் வந்து நல்லா ஃபுல் கிராஸ் பார்த்து போட்டுட்டேங்க. ஏன்னா இது காட்டன் ப்ளவுஸு. நம்ம கிராஸில் கட் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல் கிராஸ் எடுத்தால் தான் நமக்கு லூஸ் கிடைக்கும். ஏன்னா இது காட்டன் பீஸுங்கிறனால இழுவை கிடைக்காது. அதனால நல்லா ஃபுல் கிராஸ் பார்த்து போட்டுட்டேங்க. நீங்கள் கிராஸுக்கு துணி பத்தலைன்ட்டு பட்டியை கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க, ஒட்டு போட்டுக்கலாம். கிராஸ் மட்டும் கரெக்டாக பார்த்து ஃபுல் கிராஸில் போட்டுருங்க. இப்போ அவ்வளோதாங்க. இப்போ வந்து இதை சரக்கு சரக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கை வந்து கட் பண்ணியாச்சுங்க. பேக் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் பீஸும் ரெடி ஆயிருச்சு. பட்டி நம்ம அடிச்சுட்டு அதுக்கப்புறம் சைஸ் பண்ணுவோங்க. அதனால இந்த பட்டியை அப்படியே இங்கிட்டு ஓரம் கட்டிடுவோம். இப்போ இந்த பட்டியை கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பீஸை வந்து கட் பண்ணிக்கிறேங்க. கையை வந்து நம்ம குடஞ்சி கட் பண்ணிக்கலாங்க. அரை இன்ச்சுக்கு கொஞ்சம் அதிகமாகவும் கை வந்து நான் குடஞ்சிருக்கேங்க. இப்போ வந்து அதை கட் பண்ணிடலாம். இப்போ கை வந்து குடஞ்சி கட் பண்ணியாச்சுங்க. இதில் நான் இப்போ இந்த சைடு வந்து குடஞ்சி வெட்டியிருக்கேனாங்க. ஒரு சின்ன அர்க்கட் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் சைடுங்கிறதுக்காண்டி ஒரு சின்ன அர்க்கட் பண்ணிட்டு நான் வந்து இப்படி தாங்க இந்த கை வந்து மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு அடையாளப்படுத்தி வச்சிருக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு சைடும் ஊ ஊன்னு போட்டுக்கிறேங்க. இப்படி சந்திக்கிற பகுதியில் வந்து நம்ம லைனிங் அடித்து திருப்பினோம்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் மாறாமல் நம்ம கை வந்து அடித்து திருப்பி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்படி கையோட நீங்களும் வேணால் பழகுற வரைக்கும் இப்படி போட்டு வச்சுக்கோங்க. ஊ ஊன்னு போட்டுருங்க. ஒரு ஃப்ரெண்டு நாச்சும் கொடுத்துட்டேங்க.
இப்போ வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாங்க. இந்த பெரிய மர ஸ்கேல் வச்சுக்கிறேங்க. ஏன்னா இதில் ஒரு ஸ்கேல் வந்து கரெக்டாக கோடு பண்ணனா கிராஸ் வந்து கரெக்டாக இருக்குங்க. நான் அப்போ இருந்தே அதிகமாக பிடிச்சே பழகிட்டேனாங்க. இந்த கால் இஞ்சில் பிடிக்கிறதுலாம் கொஞ்சம் பயமாக இருக்கும், ஐயோ பிச்சுக்கிட்டு வந்துருமா அப்படிங்கிற மாதிரி. அதனால் பெரிய ஸ்கேல் வச்சு கிராஸ் பீஸுக்கு வந்து நான் கோடு போட்டுக்கிறேங்க. இப்படி துணி வந்து நமக்கு லென்த்தாக கிடச்சிருக்கனால நம்ம ரொம்ப ஒட்டு போட தேவையில்லை. ஒரு அஞ்சு ஆறு பீஸ் கட் பண்ணாவே நமக்கு கிராஸ் பீஸ்க்கு வந்து கரெக்டாக அமைஞ்சிரும்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.